நான்காவது காலாண்டின் வளர்ச்சியை உறுதியாக கூற முடியாது, இலங்கை மத்திய வங்கி ஆளுநர் தெரிவிப்பு என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. 2025 மூன்றாம் காலாண்டு வரை பொருளாதார வளர்ச்சி 5% காணப்பட்ட போதிலும் அண்மைய பேரனர்த்தத்தினால் உருவான சிரமற்ற நிலையை விளைவாக நான்காவது காலாண்டில் பொருளாதார வளர்ச்சி குறித்து உறுதியாக கூற முடியவில்லை என தெரிவித்துள்ள இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, இந்த விவகாரமானது எனினும் அது 5% நெருங்கும் என எதிர்பார்ப்பு வெளியிட்டிருக்கின்றார். தித்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பேரனர்த்தத்தினால் பதிவான பொருளாதார பாதிப்புகளிலிருந்து மீட்சி அடைவதற்கு முன்னெடுக்கப்பட்டிருக்கும் நடவடிக்கைகள் பெரும்பாக பொருளாதார ஸ்திரத்தன்மையை மற்றும் வளர்ச்சியை உறுதிப்படுத்துவதற்கான நகர்வுகள் என்பன உள்ளடங்கலாக 2026ஆம் ஆண்டில் நாட்டின் பொருளாதார நிலவரம் எவ்வாறு அமையும் என்பது பற்றி தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது ஆளுநர் நந்தலால் வீரசிங்க இந்த விடயங்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். அதன்படி கடந்த வருடத்தின் மூன்றாம் காலாண்டு வரை பொருளாதார வளர்ச்சி 5% காணப்பட்டதாகவும், இருப்பினும் தித்வா சூறாவளியின் தாக்கத்தினால் நாடளாவிய ரீதியில் உருவான ஸ்திரமற்ற நிலையின் விளைவாக நான்காவது காலாண்டில் பொருளாதார வளர்ச்சி குறித்து உறுதியாக கூற முடியவில்லை எனவும் தெரிவித்த அவர், எனினும் அது 5% நெருங்கும் அல்லது கடந்த ஆண்டு பதிவான பொருளாதார வளர்ச்சியை விட சற்று குறைவாக பதிவாகும் என எதிர்பார்ப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அத்தோடு பேரனர்த்தத்தின் பின்னரான நெருக்கடிக்கு மத்தியிலும் குறிப்பிட்ட காலப்பகுதியினுள் மீள் நிர்மாணம் மற்றும் மீள கட்டியெழுப்பல் முயற்சிகளுக்காக சரியான முறையிலும் செயற்திறன் மிக்க விதத்திலும் செலவிட்டால் 5% விடவும் கூடிய பொருளாதார வளர்ச்சியை எட்ட முடியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதேபோன்று மீள் கட்டுமான பணிகளுக்கான செலவினங்கள் தொடர்பான பொறுப்பு பாராளுமன்றத்தின் வசமே இருப்பதாகவும் அதற்கான ஆணை மத்திய வங்கிக்கு இல்லை எனவும் தெளிவுபடுத்திய ஆளுநர், ஆகையினாலேயே நாணய கொள்கை மற்றும் நிதி கொள்கையின் சுயாதீனத்துவமின்றி இன்றியமையாததாகும். எவ்வாறு இருப்பினும் முன்னோக்கி பயணிப்பது தொடர்பில் அரசாங்கத்துக்கு மத்திய வங்கி ஆலோசனை வழங்கும் என குறிப்பிட்டார். அதேவேளை பேரனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ள வணிகங்களுக்கு மத்திய வங்கி வழங்கியிருக்கும் நிவாரணம் குறித்து தெளிவுபடுத்திய அவர், அண்மைய பேரனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட வணிக முயற்சியாளர்கள் அவர்கள் பெற்ற கடனை மீள செலுத்துவதில் நெருக்கடிகளை எதிர்கொள்வாராயின் அவர்கள் 3 முதல் 6 மாதங்கள் வரை அதனை செலுத்தாமல் இருப்பதற்கான இடமளிக்கும் வகையிலான வழிகாட்டல்களை நாம் வெளியிட்டிருக்கின்றோம். அதற்கமைய அவர்கள் கடன் பெற்ற வங்கியிடம் தமது கடனின் முதல் தவணையை செலுத்துவதற்கு கால அவகாசம் கோரி விண்ணப்பிக்க வேண்டும் என்பதாகவும் இலங்கை மத்திய வங்கியினுடைய ஆளுநர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்திகள் பிரதானமாக இருப்பதை காணலாம்.